வாங்க நைட் டின்னர் என்னென்னு பார்க்கலாம். அது அரிசியும் பருப்பு சாதம் தாங்க வச்சுருக்கேன். சாப்பாடு போட்டுக்கலாங்க. சாதம் இந்த அளவுக்காவது குழஞ்சிருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்பிட்டா பருப்பு சாதம். காய் எதுவும் வேறு எதுவும் செய்யலை வெஞ்சனா ஊறுகாய் இருக்க வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஊறுகாய் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி நைட் டின்னர் அரிசி பருப்பு சாதம், மாங்காய் ஊறுகாங்க. ஊறுகாய் ஊறுகாய் இல்லைன்னா தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு. ஊறுகாய் தான் நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.